السلام عليكم ورحمة الله. إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் அடிச்சுவட்டை அன்று முதல் இன்று வரை சற்றும் பிசகாது பின்பற்றி வந்து வருகின்ற யாவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவில் பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருளாதாரம். பொருளாதாரம் ஒரு இறைவணக்கம். பொருளாதாரத்தை சம்பாதிப்பது ஒரு இணை இறைவணக்கம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து. ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் அத்தஹியாத்து சொல் ரீதியான வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. தொழுகிறோம், அல்ஹம்து சூரா ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம், ருக்குல சஜிதாவுல எல்லாத்துலயும் திக்ர் ஓதுறோம். கவனிக்கணும். அப்போது அதெல்லாம் சொல் ரீதியான, ஒருத்தரை பார்க்க சலான் சொல்றோம், அவர் பதில் சொல்றாரு. இதெல்லாம் சொல் ரீதியான வணக்கங்கள். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து. அடுத்து என்னது? உடல் ரீதியான வணக்கம். குனிகிறோம், எந்திரிக்கிறோம், உடல் ரீதியா செய்யக்கூடிய இந்த வணக்கங்கள். வத்தையிபாத்து பொருள் ரீதியான வணக்கங்கள். இது எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. ஒவ்வொரு அத்தஹியாத்துல ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மத்துக்கு, யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையின் வாசலை திறந்து வைப்பாயாக. வெளியில போகும்போது அல்லாஹ் இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக, யா அல்லாஹ் நான் உன்னிடம் செல்வத்தை வேண்டுகிறேன் அப்படி சொல்லிட்டு வெளியில போம். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதம் இருக்கிறது இறையச்சமுடையவர்களுக்கு சரியான வழிகாட்டும். அந்த இறையச்சமுடையவர்கள் யாரு? அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். மறைமுகமான விஷயங்களை எல்லாம் நம்பி, எதெல்லாம் நம்முடைய ஆறு அறிவாலும் பார்க்க முடியாத, உணர முடியாத அதெல்லாம் மறைமுகமான விஷயங்கள். மறுமையை பார்க்க முடியுமா? சொர்க்கத்தை பார்த்திருக்கீங்களா? நரகத்தை பார்த்திருக்கீங்களா? மலக்குமார்ல பார்த்திருக்கீங்களா? நபிமார்ல பார்த்திருக்கோமா? அல்லாஹ் பார்த்திருக்கோமா? மறுமை நாள் எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கோமா? இல்ல நம்முடைய ஆறு அறிவாகத்தான் நம்ம அறிஞ்சுக்கிற முடியுமா? முடியாது. ஆறு அறிவாலும் அறிந்து கொள்ள முடியாத அத்தனையுமே கைபு, மறைமுகமான விஷயங்கள். இதெல்லாம் நம்பி உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு யுகீமுன ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டி, மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வயுன்ஃபிகூன மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், தங்களுக்கு வழங்கப்பட்டதை பிறருக்கு செலவு செய்பவர்கள், தங்களுக்கு வழங்கப்பட்ட ரிஸ்க் செல்வத்தை பிறருக்கு செலவு செய்யக்கூடியவர்கள் தான் அந்த இறையச்சமுடையவர்கள். அவங்களுக்கு தான் சரியான வழியை காட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல சொல்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி சும்ம லம் யர்தாபு வ ஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹி உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். இன்னல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யாருன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டு, அப்புறம் அதுல கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல், இன்னல்லதீன ஆமனு இப்படி சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டு அதுல கொஞ்சம் கூட சந்தேகப்படாம, வஜாஹது பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய உடலாலும் பொருளாலும் யார் ஜிஹாத் செய்யறாங்களோ அவங்க தான் உலாய்க ஹுமுஸ் சாதிகூன், அவங்க தான் உண்மையான முஸ்லிம்கள், உண்மையாளர்கள். கவனிங்க, உடலால நம்ம என்ன செய்ய முடியும்? ஜிஹாத் செய்யலாம். பொருளால ஜிஹாத் செய்யறதுன்னா என்ன? மத்தவங்களுக்கு கொடுக்கணும். தொழுகை சும்மா அஞ்சு நேரம் தொழுகிறலாம் தொழுகை கிடையாது, வணக்கம் கிடையாது. அஞ்சு நேரம் தொழுகிறவங்களாம் நாசமா போட்டும் நல்லாவே சொல்லிட்டான். வயலுல்லில் முஸல்லீன், தொழுகக்கூடியவங்க அத்தனை பேர் நாசமா போட்டும் அப்படின்ட்டான். அரஐ தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை பொய் என்று கருதுபவர்கள் யார் தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அனாதைகளை அரவணைக்க மாட்டார்கள். வலா யஹுப்பு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டார்கள். அப்படிலாம் வந்துட்டு அனாதைகளை அரவணைக்காம ஏழைகளுக்கு உணவளிக்காம அஞ்சு நேரம் நான் தொழுகிறேன் தொழுகிறேன் அல்லாஹ்வுக்கு வைக்கப்புள்ள திருடுறேன் என்னது அந்த மாதிரி மாட்டுக்குன்னு வைக்கப்புள்ள வந்து மாட்டுக்கு திருடிட்டு போறது. நீ என்னத்துக்கு தொழுகிற? நீ தொழுகாத, உனக்கு தொழுகணும், நீ தொழுகிறனால அல்லாஹ் என்ன வந்து சந்தோஷப்பட போறானா? அல்லாஹ் என்ன ஜாலியா இருந்துட போறானா? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த முடியாதுங்க. தொழுகையே உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய நன்மைக்காண்டி தான் தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கோ, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி தொழுகையா கடமையாக்கப்படல. ஜமாத் ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கு? மன் சத்த சுத்த பின்னார், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஜமாத்தை விட்டு தனித்து விடுகின்றாரோ நரகத்திலும் தனி தனிப்பிக்கப்படுவார். ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கு? எல்லாரும் வருவாங்க, ஏழைகள் வருவாங்க, பணக்காரவங்க வருவாங்க, நோயாளிகள் வருவாங்க. ஏழைகள் பணக்காரர்கள் பணக்காரர்களுக்கு பணக்காரர்கள் ஏழைகளுக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். நோயாளிகளுக்கு உதவி செய்யணும். தேவையுடைய தேவையுடையவர்களுக்கு தண்ணீரை பெற்றோன்னு உதவி செய்யணும். இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படணும். அதுக்கு தான் ஜமாத் கடமை. ஃபவைலுல் லில் முஸல்லீன், ஏழைகளுக்கு உணவளிக்காமல் அனாதைகளை அரவணைக்காமல் அஞ்சு நேரம் தொழுகக்கூடியவன் நாசமா போகட்டும். நான் சொல்லல, சூறால நீங்க அன்றாட ஓத சூறால ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அவங்க தொழுகணுங்கிறதுக்காண்டி தொழுகல, தொழுகையில அவங்க எதையுமே கவனிக்கிறது இல்ல. எதுக்காண்டி தொழுகையில ஓதுறோம்? தினசரி இந்த உபதேசங்களை நீங்க கேட்கணும். என்ன உபதேசம்? எங்கெல்லாம் தொழுக சொல்றானோ அங்கெல்லாம் ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்றானா இல்லையா? அகீமு ஸலாத்த வாத்து ஜக்காத்த. எங்கெல்லாம் தொழுக சொல்றானோ அங்கெல்லாம் ஜக்காத்து கொடுங்க. எதுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்குன்னா, உங்கள சிலருடைய நிலை ரொம்ப தாழ்வாகவும் சிலருடைய நிலை ரொம்ப உயர்வாக இருக்கு. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களுக்கு என்ன செய்யுங்க? தாழ்ந்தவர்கள்னா பொருளாதாரத்தில் தாழ்ந்தவங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்காகதான் தொழுகையை கடமை கடமையாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, சம்பாதிக்க கட்டாய கடமை. ஒவ்வொரு நேரம் சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுக்கு என்னமெல்லாம் செய்யணும்னு முயற்சி பண்ணணும், சிந்திக்கணும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது இறை வணக்கத்தினுடைய மிக மிக முக்கியமான தூண். அஞ்சு விஷயங்கள் என்ன செய்யப்பட்டு, எவன்லாம் வந்து சம்பாதிக்கல, எவன்லாம் பணக்காரன் இல்லையோ அவன்லாம் வந்து தன்னுடைய வணக்கத்தை முழுமையாக செய்யாதவன் அர்த்தம். நான் சொல்லல, குர்ஆன் ஹதீஸ் அப்படி இருக்குது. அதுக்கு ஆதாரம் நான் வச்சு கையில வச்சிருக்கேன். வெறும் தொழுதால் மட்டும் நீங்கள் முழுமையான வணக்கத்தை செய்தவர்களாக முடியாது. சம்பாதிக்கணும். சம்பாதித்தல் தர்மம் கொடுத்தா மட்டும்தான் முழுமையான வணக்கம் செய்ய முடியும். இஸ்லாத்தினுடைய தூண்கள் அஞ்சு. ஒண்ணு என்னது? இறை நம்பிக்கை. ரெண்டாவது தொழுகை. மூணாவது நோன்பு. நாலாவது என்ன? இந்த நோன்பு எல்லாருமே செய்யலாம். இந்த மூணு விஷயங்களை எல்லாருனாலையும் செய்ய முடியும். ஜக்காத் எல்லாருனாலையும் செய்ய முடியுமா? நீங்க எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் எழுப்பிவிடு இந்திரா முன்னாடி நீங்க ரோசனை. ஜக்காத் எல்லாருனாலையும் செய்ய முடியாது. பொருளாதாரம் தான் மட்டும்தான் ஜக்காத் செய்ய முடியும். ஹஜ் எல்லாத்தானாலையும் செய்ய முடியுமா? பொருளாதாரம் வேணும். அதுக்குத்தான் சம்பாதிங்க சம்பாதிங்க சம்பாதிங்க. குர்ஆன் பக்கத்துக்கு பக்கம் சொல்கிறது. ஒவ்வொரு வசனமும் சம்பாதிப்பதை தூண்டக்கூடிய வசனங்கள். எங்கெல்லாம் மிம்மா ரசக்கு நாம் ரிசுக்குங்கிற வார்த்தை வந்திருக்கோ அல்லாஹ் வணங்குனா சூரத்து வாக்கியா வைத்தா வீட்டுல செல்வம் குளிச்சிரும். மாதிரி பின்னாடி உட்கார் சூரத்து வாக்கியா வைத்தா செல்வம் குளிச்சிருமா? எங்க இருக்கு அப்படி?
அது ஒரு ஹதீஸ், ஒரு பலவீனமான ஹதீஸ் ஒண்ணு சொல்லிடுவாங்க. ஏழைகள் பணக்காரர்களை விட அரை நாளைக்கு முன்னாடியே சொர்க்கம் சென்று விடுவார்கள். அப்படி ஒரு ஹதீஸ், சுத்தமான பல மஜ்ஹூலான ஹதீஸ் கூட. அந்த ஹதீஸ்ல முகமது பின் அம்ருன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் யாருன்னே தெரியாது. ஒரு ஹதீஸ சொன்னீங்கன்னா அந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ ஆய்வு செஞ்சு சொல்லணும். ஒரு மஜ்ஹூலான ஹதீஸ, ஒரு லைஃபான ஹதீஸ வந்து என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சொல்லக்கூடாது. பாருங்க, அல்லாஹ்வுடைய வசனம் வஜஅல்னா லைல லிபாசா அப்படி சொல்றேன்னா, ஒரு இடத்துல சொல்றான் வஜஅல்னா லைல வன்னஹார ஆயத்தாய் ஆயத்தை, இரவையும் பகலையும் இரண்டு அத்தாட்சிகளாக அவங்களுக்கு நாம் ஆக்கியிருக்கின்றோம். ஃபமஹவுனா ஆயத்தல் லைலி, இரவுடைய அத்தாட்சிகளை உங்களால் பார்க்க முடியாது, அவ்வளவு செல்வங்கள் அந்த இரவுல இருக்கு. அதை அப்படியே மறைத்து வைத்துள்ளோம். வஜஅல்னா ஆயத்தன் நஹாரி முபுசிரத்தன் முபுசிரத்தன், பகலுடைய அத்தாட்சிகளை நன்கு பார்க்கும்படி உங்களுக்கு செஞ்சிருக்கோம். பகல்ல பல விஷயங்கள் இருக்கு, உங்களால பார்க்க முடியும், சாதாரண கண்ணை கொண்டு பார்க்க முடியும். இரவுலையும் பல செல்வங்கள் இருக்கு, பகல்லையும் செல்வம் இருக்குது. என்னடா இரவுல பகல்ல செல்வம் இருக்கு, பகல்ல உள்ள அந்த வெளிச்சத்துல சோலார் கண்டுபிடிக்கிற மாதிரி பல விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும் இந்த வெளிச்சத்துல. ஆனா நம்ம வெளிப்படையானது சம்பாதிப்பதற்கு நல்ல கண்ணை கொண்டு பார்க்க முடியும். புரியுதா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், ஏன் தெரியுமா அந்த பகலை நல்லா வெளிச்சம் ஆக்கியிருக்கோம், நீங்க எல்லாம் பாக்குற மாதிரி ஆக்கிட்டோம் தெரியுமா? லித்தபுத்தகு ஃபதுலம் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் கொடுத்த செல்வத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி. அருட்கொடையை, அருட்கொடைன்னு என்னடா அருட்கொடை, ஃபதுல்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் உன்னுடைய அருட்கொடையை வேண்டுகிறேன் சொல்லிட்டான் பாரு, என்ன அர்த்தம்னே தெரிய மாட்டேங்குது. வெளியில போகும்போது திங்க் பண்ணி எப்படி சம்பாதிக்கணும், எப்படி பொருளாதாரத்தை திரட்டணும், அந்த மாதிரி ஒரு சிந்தனை நம்மளுடைய உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கணும். பக்கத்துக்கு பக்கம் அல்லாஹ் சொல்ற ஃபதுல்னு சொல்லக்கூடிய அத்தனை இடமும் செல்வம்னு அர்த்தம். புரியுங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய அருளை நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சம்பாதிக்கணும். இப்ப இருந்தே நம்ம படி தூங்கிட்டே இருந்தா அப்படி படிக்கும் போது தூங்கிடுறான், ஒரு விளக்கம் சொல்லும் போது தூங்கிடுறான். நீ என்னத்தை போய் சாதிக்க போற? கவனிக்கணும். நான் உன்னை எழுப்பி நிப்பாட்டு, எந்திர என்னடா கொஞ்சம் இல்லையா? லித்தபுத்தகு ஃபதுலம் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனுடைய செல்வத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி பார்க்கக்கூடிய, நன்கு பார்க்கக்கூடிய நிலையாக இந்த பகல் நேரத்தை ஆக்கியிருக்கின்றோம். சம்பாதிங்க.
நைட்டெல்லாம் நீங்க சம்பாதிக்கணும், பகல்ல சம்பாதிச்சாலே போதுமான அளவு சம்பாதிச்சிடலாம். புரியுதுங்களா இல்லையா? அதை சொல்றேன், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, தூக்கத்தை உங்களுக்கு ஓய்வாக நாம் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். வஜஅல்னா லைல லிபாசா, இரவு உங்களுக்கு ஆடையாக அமைத்துள்ளோம். இரவு நேரம் உங்களுக்கு ஆடை. பல விஷயங்கள் அந்த நேரத்துல தான் செய்யும், நடக்கும். அதே நேரத்துல வஜஅல்னா நஹார, பகல் நேரத்தை என்னத்துக்கு தெரியுமா கொடுத்திருக்கோம்? மஆஷா, வாழ்வாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி கொடுத்திருக்கோம். பகல்ல சும்மா என்னது நம்முடைய நேரத்தை வேஸ்ட், படம் பார்த்து, டிவி பார்த்து, சினிமா பார்த்து வேஸ்ட் பண்றதுக்கு நேரம் கிடையாது. சம்பாதிப்பதற்கான நேரம். ஒருத்தனுக்கு பொருளாதாரம் இல்லைன்னா அவன் அரை மனுஷன், அரை வணக்கசாலி, பாதி சொர்க்கவாசி, பாதி வணக்கம் செய்தவன் மீதி வணக்கம் செய்யல. ஒருத்தனுக்கு காசு இல்ல, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லைன்னா, பொருள் இல்லாதவருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அவ்வுலகம் இல்லை. எழுப்பிவிடு இந்த குணத்தை, இந்த ரெடே. தொழுகையை முடித்து விட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், தொழுகை முடிச்சிட்டீங்களா? தொழுகை முடிச்சுட்டா உட்கார்ந்து திக்ரு ஃபிக்ரு சுக்கு சபர்லாம் செய்ய வேண்டாம். எல்லாம் வட்டமா உட்கார்ந்துக்கிட்டு திக்ரு மஜ்லிஸ் நடத்துறோம். கையை கவுனத்தை கையை கோத்துக்குவாங்க. யார் ஆர் ஆர் என்னடா இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன நாள்ல என்னைக்காவது ஒரு நாள் திக்ர் மஜ்லிஸ் வச்சிருக்காங்களா? Who Allah who who அல்லாஹ் பாட்டு பாடிட்டு இருக்கிற இல்ல, இப்படி ஒரு கூத்து நான் நடந்துகிட்டு இருந்திருக்கேன். பொருளாதாரத்தை சம்பாதிக்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. பக்கத்துக்கு பக்கம் சொல்லுது, ஏழை ஏழை கை கொடுத்து தூக்கக்கூடிய சமநிலை மார்க்கம் நமக்கு. வேற எந்த மார்க்கத்திலையும் மார்க்கமாக்கப்படல. ஜக்காத்தை வந்து ஏழை வரியாக ஆக்கப்பட்டிருக்கு. ஏழை இப்போ சவுதி அரேபியால எத்தனை ஏழைகள் இருக்காங்க, அமெரிக்கால இருக்காங்க, ஐரோப்பிய கண்டங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க. சவுதியில ஒரு கிராமவாசி என்ன செய்யணும், இந்தியாவில இருந்து ஒரு ஆளை கூட்டு போய் வேலை வாங்கணும். பாலைவன பகுதி. அதனால நம்ம இந்த இந்தியா ஒரு துணைக்கண்டம், இதுல எல்லாமே இருக்கு. பாலைவன பகுதி இருக்கு, பெட்ரோல் இருக்குது, விவசாயம் இருக்குது, ஏ டு செட் எல்லாம் இந்த நிலப்பரப்புல இருக்கு, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா சவுதியில இருக்கா அப்படியே தண்ணி இருக்கு, ஆறுகள் இருக்காங்க? ஆறுகள் கிடையாது. மின்சாரம் தயாரிக்கணும்னா அங்க உள்ள ஆறு தண்ணி இல்லை.
துபாயில தண்ணி இல்ல, எல்லாம் செயற்கை, எல்லாம் தண்ணீரை பெற்றிருக்க நாடுகள். வளைகுடா நாடுகள் எல்லாம் தண்ணீரை பெற்ற நாடுகளா இருக்கு. ஆக பணத்துடைய மதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய நாடு என்ன? கத்தார். அங்க ஆறு, விவசாயம் எல்லாமே ஓடிட்டு இருக்கா? கிடையாது. யமன், ஓமன் அங்க ஓடிட்டு இருக்குதா? கிடையாது. எதை வச்சு அவங்க தண்ணீரை பெற்றிருக்கிறாங்க? எப்படி சம்பாதிக்கிறாங்க? இங்க இருந்து சாணம் ஏற்றுமதி ஆகுது. சாணி இருக்குல்ல, மாட்டுச்சாணி, துபாய்க்கு குவைத்துக்கு ஏற்றுமதி ஆகுது. பல லட்சக்கணக்கான ரூபாய் இங்க இருந்து சம்பாதிக்க மாட்டுச்சாணியை வச்சு. கோழி கழிவு இருக்கு பாத்தீங்களா? கோழி கழிவு, கோழியை அறுத்து அந்த குடல்லாம் தூக்கி என்ன செய்வாங்க? அதான் கழிவு. அந்த கழிவை அதை வந்து எஸ்பின்னு ஒன்ன போட்டு அந்த நாட்டை வராம இருக்க பதப்படுத்தி இங்க வந்து என்ன செய்யறான்? வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விடுறான். இங்க வளைகுடா நாடுகளுக்கு, பாலைவன பகுதிகளுக்கு அனுப்பிச்சு விடுறான். அங்க அதை உரமா மாத்தி அவன் என்ன செய்யறான்? அவனுடைய பாலைவன பகுதிகளில் உரமா போட்டு விவசாயம் செய்யறான். யாரு? நம்ம காடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம காடுகள் எப்படி இருக்குது? அவன் பாலைவன பகுதியில செயற்கை காடுகள் எப்படி இருக்குது? தொழில்நுட்பம், அவ்வளவு தொழில்நுட்பம். அதை வந்து என்னது, பக்ரீத்துக்கு நம்ம போய் என்ன செய்யறோம்? ஆடு மாடு ஒட்டை எல்லாம் அறுக்கிறாங்களா இல்லையா? ஆடு மாடு ஒட்டை எக்கச்சக்கமா அறுக்கிறாங்க. அறுக்கப்பட்ட ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் ஏழை நாடுகளுக்கு ரேஷன் கடை மூலமா என்ன செய்யறான்? கொடுக்குறான். எந்த நாடுகளுக்கு? எந்த நாடு வந்து விவசாயம் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆப்பிரிக்கா நாடுகள். ஆனா ஏழை நாடா இருக்கு. பாகிஸ்தான் ஏழை நாடா இருக்கு. காரணம் என்ன? காரணம் குர்ஆன் வசனம் சரியா விளங்க மாட்டேங்குது. இங்க உள்ள ஆலிம் சார்கள் என்ன செய்யறாங்க? எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி அர்த்தம் வைக்கிறான். மத்த மதத்தை பார்த்து அப்படியே காப்பி அடிக்கிறான். மந்த ஷப்பஹ மின்ஹு ஃபஹுவ மின்ஹும், மந்த ஷப்பஹ ஃபஹுவ மின்ஹும், மந்த ஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். அங்க தீபாவளின்னா இங்க பட்டாசு கொளுத்துறாங்க. நம்மாலு நம்ம முஸ்லீம்கள் இருக்காங்களே, அவன் காசை கரியாக்கிறான், நம்மளும் காசை கரியாக்குவோன்னு கரியாக்குறான். இது எப்படி முன்னேற முடியும்? சம்பாதிக்கிறான்னு சொன்னா காசை போய் கரியாக்கிட்டு இருக்கான். அவன் மீன் விரையம் செஞ்சானா இவனும் மீன் விரயம் செய்யறான். தம்பி, நாங்களுக்குள்ள ஒரு எருமாடு தூங்கிட்டு இருக்கான் பாரு, எழுப்பி கொடு. டேய் எந்திர, கவனிங்க. சம்பாதிக்கிறது ஒரு வணக்கம். சஹாபாக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள பணக்கார சஹாபாக்கள் இருந்தாங்க, ஏழை சஹாபாக்கள் எல்லாரும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யார சொல்லலாம், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், நான் சொல்ற எதுவுமே லைஃபான ஹதீஸ் கிடையாது, எல்லாம் சஹியாங்கிற பார்த்து ஆதாரம் எடுத்து எழுதிட்டு வந்து சொல்லிட்டு, யார சொல்லலாம், நாங்க தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க. யாரு? எங்களோடு சேர்ந்து பணக்கார சஹாபாக்களும் தொழுகிறாங்க.
நாங்க நோன்பு வைக்கிறோம், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க. நாங்க போர்ல கலந்துக்கிறோம், எங்களை உயிர் தியாகம் பண்றோம், அவங்களும் போர்ல கலந்துக்கிறாங்க. யார சொல்லலாம், அவங்கள்ட்ட பணம் இருக்கு, செல்வம் இருக்குது, அவங்க தர்மம் பண்றாங்க, எங்கனால தர்மம் பண்ண முடியலையே, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. உடனே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்ன சொல்ல முடியும்? ஆறுதல் சொல்லி, டேய் சாஞ்சு நிக்காதீங்கடா. ஆறுதல் சொல்றாங்க. எப்படி ஆறுதல் சொல்றாங்க தெரியுமா? கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை போதுங்க, உங்களுக்கு அவங்க செஞ்ச அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு? ஏழை சஹாபாக்களுக்கு. அங்க போய் சொல்றாங்களா? சரின்னு கொஞ்ச நாள் இப்படி ஓடிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு ஓடியாடுறாங்க. யார சொல்லலாம், அந்த அவர்கள் நாங்க செய்யக்கூடிய இந்த அமலை அவங்களும் செய்யறாங்க, நாங்க செய்யக்கூடிய அமலை அவங்களும் சொல்றாங்க. ஏழை அந்த பணக்கார சஹாபாக்களும் செய்யறாங்க. என்ன அமலே? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி சுப்ஹானல்லாஹ் ஐம்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் ஐம்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை செஞ்சா அவங்க தர்மம் கொடுத்த அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த விஷயத்தை அவங்களும் சொல்றாங்க. யார சொல்லலாம்னு சொன்னோம்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுத்தீஹி மன் யஷா, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுத்தீஹி மன் யஷா. அது அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கொடுத்த செல்வம், அருள். செல்வம் தாயே அருள், அருள் கொடைன்னா என்னது? பணம் யாரெல்லாம் சம்பாதிக்கிறானோ அவன் தான் முழு அமல் செய்ய முடியும். பணத்தை சம்பாதிக்காம பங்கர மாதிரி பிச்சைக்கார மாதிரி என்ன செய்யறது? ஒட்டு போட்ட ஜிப்பா ஒண்ணு போட்டுக்கிட்டு, கிழிஞ்ச ஜிப்பா போட்டுக்கிட்டு இப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்தாங்க? பெரிய கோடீஸ்வரன். அவங்க திருமணம் முடிக்கும் பொழுது அடுத்த தலைவர் ஹதீஜா அம்மையார் ஹோல்சேல், அதாவது ஒரு மொத்த வியாபாரி, அவங்களுக்கு திருமணம் முடிக்கும் போது மிகப்பெரிய பணக்காரன். அத்தனை என்ன செஞ்சாங்க? அள்ளி அள்ளி வீசினாங்க. யாருக்காக வேண்டி? மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் கைவிடப்படுகின்றார்கள் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க? தன்னுடைய பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி வீசினாங்க. மிச்சம் கொஞ்சம் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு தான் மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்களே ஒழிய ஒண்ணும் இல்லாம பக்கீசாவாலாம் போகல. ஏன் கிழிஞ்ச ஜிப்பா ஓட்டு, ஒட்டு போட்டு ஜிப்பா ஓட்டு, என்னடா ஒட்டு போட்டு கிழிஞ்ச ஜிப்பா போட்டிருக்கேன்னு கேட்டோம்னா சுன்னத்து அப்படிங்கிறான்.
ஒரு நாட்டுடைய அரசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட அரசர் தெரியுமா? அது மாதிரி ஒரு அரசர் யாருமே இல்லை. அரசாங்க பொருள் அவங்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. ஜக்காத்துடைய பொருட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மக்கள் அனைவரும் தன்னிறைவு பெற்றவர்களாக இருந்தாங்க. ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. அந்த மாதிரி அறிவிப்பு இது மாதிரி எந்த நாடுகளும் செஞ்சதில்லை. என்ன அறிவிப்பு தெரியுமா? யாராவது கடன் பட்டிருந்தால், அல்லாஹ்வுக்கு கடன் பட்டிருந்தால் அது நீங்க தான், உங்களுக்கு உங்களுக்கு தான் அந்த பொறுப்பு. யாராவது கடன் பட்டிருந்தா அவங்க என்ன செய்யட்டும், அரசாங்கத்தை வந்து முறையிடட்டும், அவங்களுடைய கடனை அரசாங்கம் செய்யும், அடைக்கும். இறை நம்பிக்கையாளர்கள் யாராவது சொல்ல முடியுமா? இப்போ ஏதாவது ஒரு பகுதியினருக்கு கொடுக்க முடியுமா? விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க எந்த நேரத்துல? அது வட்டியெல்லாம் கட்டி செத்து போனதுக்கு முன்னாடி அவனே செத்து போயிடுவான், அப்புறம் தள்ளுபடி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட செழிப்பு மிக்க மக்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மக்களை வச்சிருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய அரசரா இருந்தாங்க, கவனிச்சுக்கோங்க. அப்போ பணம் சம்பாதிப்பது, அதற்காக வேண்டி முயற்சி செய்வது, அதற்காக வேண்டி தன்னுடைய சிந்தனையை செலவழிப்பது, அது ஒரு மிக முக்கியமான வணக்கம். யாரெல்லாம் பணக்காரர்களாக வணக்கசாலிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் தான் முழுமையான வணக்கத்தை செய்தவர்களாக நாளைக்கு மறுமையில் என்ன செய்வாங்க, தன்னிறை பெற்றவர்களாக போவாங்க. பணக்காரர்களா முன்னாடி சொர்க்கத்துக்கு போவாங்க. அரை நாளுக்கு முன்னாடி பணக்காரர்களை விட அரை நாளுக்கு முன்னால் ஏழைகள் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுகின்ற ஹதீஸ் பலவீனமான ஹதீஸை சொல்லாதீங்க. அப்படி செய்தி சொன்னோம்னா குர்ஆன் வசனங்களுக்கு எல்லாம் முற்றிலும் என்னது எதிராக போயிடும். பல விஷயங்கள் வந்து குர்ஆன் வசனம் சம்பாதிங்க, பண செலவழி, தர்மம் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான், பையன் பொய்யான ஹதீஸா சொல்றது. ஏழைகள் மீது ஒரு அன்பு செலுத்தணும், ஏழைகள் மீது இப்படி அன்பு செலுத்தக்கூடாது. ஏழைகளை கை கொடுத்து தூக்கணும், அவங்களுக்கு சம்பாதிப்பதற்குண்டான வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கணும். எதுல எல்லாம் லேசான சம்பாத்தியங்கள் இருக்குது. பேக்ரவுண்ட் மாத்திரை கம்ப்யூட்டர்ல முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு பேக்ரவுண்ட் மாத்தினா அதுக்கு என்ன டாலர் கணக்குல காசு ஆன்லைன் மூலமா கொடுக்குறேன். இப்படி சும்மா சின்ன உழைப்புல அதிகமான சம்பாத்தியம் மற்ற சமுதாயம் செஞ்சுட்டு இருக்கு. இவன் மாங்கு மாங்கு மாங்குன்னு உழைக்கிறான், பத்து பைசா சம்பாதிக்க முடியல, தர்மம் கொடுக்க முடியல, பிச்சை எடுக்கக்கூடியவனா நம்ம சமுதாயம் இருக்கு. இந்த நிலை மாறணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தல்வானாக. வாசுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். எல்லாம் அல்லாஹ் பாத்துக்குவான், அல்லாஹ்வுடைய பாதையில வாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில வாங்கன்னு ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் எப்படா பார்ப்பான்? அல்லாஹ்னு பார்க்கும் அப்படின்னா அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பாத்துக்குவான்னா உனக்கு அறிவு கொடுத்திருக்கிறான், நீ தான் உன்னை பாத்துக்கணும். அந்த அறிவை செலவழித்து நீ தான் பாத்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா மதீனால இருந்து மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்த தோழர்களை மற்ற இடங்கள்ல இருந்து மக்காவுக்கு வந்த தோழர்களை சகோதரர்களாக்குனாங்க. அதுல சல்மான் பாரிசி அப்படிங்கிற ஒரு சஹாபிய அபு ஹுதைஃபா அப்படிங்கிற சஹாபிக்கு என்ன செய்றாங்க, சகோதரர்களாக்குறாங்க. அவர் பார்க்கறதுக்காண்டி வர்றார். அபு ஹுதைஃபா பார்க்கறதுக்கு சல்மான் பாரிசி வர்றார். வந்தா அவருடைய மனைவி வந்து கொஞ்சம் நீட்டா இல்லை, என்னம்மா இப்படி இருக்கிற, பங்கரையா இருக்கிற. ஆனா அந்த அம்மா சொல்லுது, உன்னுடைய சகோதரனுக்கு என் மேல என்ன நாட்டம் இருக்குது, அவர் பகல் ஃபுல்லா நோன்பு வந்து தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, இரவு ஃபுல்லா நின்று தொழுகிறாரு, எனக்கு அவருக்கு அந்த சம்மந்தம் கிடையாது, அல்லாஹ் ஃபுல்லான்னு போயிட்டார். என்ன நானே தேவையில்லாத நான் நீட்டா இருந்து என்ன செய்யறது? சல்மான் பாரிசா அப்படியே உட்கார்ந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாரு. வந்த உடனே தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி விருந்து ஏற்பாடு பண்றாரு. சாப்பிட போறாங்க. சல்மான் பாரிசி என்ன செய்யறாரு சொன்னா, நீ உட்கார்ந்து சாப்பிடல, நான் நோன்பு, நீ ஒண்ணும் வேண்டாம் சாப்பிடு, சாப்பிட வச்சிடுறாரு. அப்புறம் இரவு நேரம் வருது. உதவி அபு ஹுதைஃபா தூங்க போறா, வந்து தொழுக போறாரு. நீ ஒண்ணும் தொழுக வேண்டாம் தூங்க அப்படின்னு தூங்க வச்சிடுறாரு. அவருக்கு சரியான காண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி என்ன என்னுடைய வணக்கத்தை வந்து சல்மான் கெடுத்துட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒண்ணு என்ன செஞ்சு என்ன நடந்துச்சு அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுட்டு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா சதக்க சல்மான்ங்கிறாங்க. என்ன தெரியுமா சொன்னார் சல்மானு, இன்னலி ரப்பிக அலைக்க ஹக்கன், உன்னுடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கு. வலி நப்சிக்க அலைக்க ஹக்கன், உனக்கென்று செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கு. வலி அஹ்லிக அலைக்க ஹக்கன், உன் குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய கட சில கடமைகள் இருக்கு. ஃபஅத்தி லிகுல்லி ஹக்கின் ஹக்கஹு, ஒவ்வொருத்தருக்கும் செய்ய வேண்டிய கடமையை சரியான முறையில் செய்வதுதான் வணக்கம். சும்மா பகல் ஃபுல்லா நோன்பு வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லா தொழுகிறது வணக்கம் கிடையாது. பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும், பெற்றோர்களை காப்பாற்றணும், உன் உடம்ப பராமரிக்கணும், நல்லா நீட்டா ட்ரெஸ் போடணும், எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல் உட்கார்ந்து தஸ்மன் உருட்டிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. இதெல்லாம் வணக்கம். வியாபாரம் வணக்கம், விவசாயம் வணக்கம், சாப்பிடுறது வணக்கம், தூங்குறது வணக்கம், பாத்ரூம் போறது வணக்கம், மனைவியோடு உறவு கொள்வது வணக்கம். இதுக்கெல்லாம் நம்முடைய உடலை தயாராக வைத்திருப்பது வணக்கம்.
இதுக்கெல்லாம் செலவுக்கு என்ன செய்யணும்? மால் வேணும். ஒரு மூணு பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல என்ன செய்யறாங்க? நான் வர்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய செயல் அமல்கள் எல்லாம் கேட்கிறாங்க. உடனே சொல்ற, அவர் ரசூல் அல்லாஹ்வுடைய தூதரு, அவர் கொஞ்சம் அமல் செஞ்சா போதும், நாங்க அப்படியே. ஒருவர் சொல்றாரு, நான் பகல் ஃபுல்லா நோன்பு வைப்பேங்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் நைட்டு ஃபுல்லா நின்று வணங்குவேங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் கல்யாணமே முடிச்சுக்கிற மாட்டேன் அப்படின்றாரு. மூணு பேர் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆயிஷா அவங்க மனைவிமார்களுடைய வீட்டுல ரசூல்லா பத்தி விசாரிச்சுட்டு இப்படி சொல்லிட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. அந்த மூணு பேரை இழுத்துட்டு வா, நீங்க இப்படி இப்படி சொன்னீங்களா? ஆமா. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னி லா அஹ்ஷாக்கும் லில்லாஹ் வ அத்காக்கும் லஹு, உங்களை விட அல்லாஹ்வுக்கு ரொம்ப பயப்படுறேன் நான் தான், உங்களோட அதிகமா நான் தான் பயப்படுறேன். லாக்கின்னி அசுமு அஃப்திரு, நான் நோன்பு வைப்பேன், நோன்பு வைக்காமல் இருப்பேன். வஉஸல்லி வஅர்குது, நான் தொழுகுவேன், இரவானா தூங்கிடுவேன். அத்தஸவ்வஜு நிசா, நான் பெண்களை திருமணமும் பண்ணுவேன், குடும்ப வாழ்க்கையிலும் ஈடுபடுவேன். மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, இதுதான் சுன்னத்து, இதுதான் நடைமுறை. இருபத்தி நாலு மணி நேரமும் நான் தொழுகுவேன், நோன்பு வைப்பேன், ஜக்காத் கொடுப்பேன். இப்படி இருபத்தி நாலு மணி நேரம் உன்னை யாரா வணங்க சொன்னது? இது மட்டும்தான் வணக்கம், தொழுகிறது தான் வணக்கம் எதுன்னு சொன்னான். நம்முடைய வாழ்க்கையில் எட்டு வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டு வணக்கம். ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்கன்னா வணக்கம், மனைவியை பார்க்கிற வணக்கம், பிள்ளைகளை கவனிக்கிற வணக்கம், தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்கிற வணக்கம், வியாபாரம் வணக்கம், அத்தனையும் வணக்கமாக இருக்கும் போது தொழுகிறது மட்டும்தான் வணக்கம் எவன் சொன்னது? அப்படியே சொல்லலையே, மார்க் அப்படி சொல்லலையே. அப்ப எது வணக்கங்கிறதை சரியான முறையில் ஆய்வு செய்து அதன்படி வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر.